அதுக்கப்புறம் வந்து அபூபக்கர் கீழ்வேலூரில் இருந்து அபூபக்கர் என்பவர் கேட்குறாரு. இந்த அபூபக்கர்ன்றே நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இந்த பேர் அப்படி குறிப்பிடுறாங்க. பக்கர் கிடையாது, பக்கர் தான், காண போடக்கூடாது. அபூபக்கருங்கிற பேர் உள்ள ஆளுக்கு எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா அபூபக்கர் இக்கண்ணாவும் காணாவும் போடுறாங்க. அந்த பேரை வந்து அப்படி எழுதியிருக்கிறனால சொல்கிறேன். அந்த பேரை வந்து என்ன செய்யக்கூடாது, அபு பானா இக்கண்ணா இர பக்கர், அபு போட்டுட்டு பக்கர் எப்படி எழுதணும்னா பானா போடணும், இக்கண்ணா போடணும், இரண்ணா போடணும். பக்கர், அபு பக்கர், பக்கருடைய தந்தை. பக்கர்னு அவருக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்துச்சு. அதனால் அவர் அபு பக்கர், பக்கருடைய தந்தைன்னு அழைக்கப்பட்டார். அவருடைய சொந்த பேர் அபு பக்கர் சித்திங்கிறம்ல ஹலீஃபா, அவருடைய சொந்த பேர் அப்துல்லா. அவரை வந்து பக்கருடைய தந்தை பக்கருடைய தந்தைன்னு கூப்பிட்டாங்கனால அதுவே அவருடைய பேராகிவிட்டது. அந்த சொல்லுடைய சரியான உச்சரிப்பு என்னன்னு கேட்டால் அபு பக்கர், சரியா? இது வந்து இந்த பேர் நிறைய பேர் இப்படி தப்பாக சொல்கிறதுனால, ஏன்னா அப்படி நான் ஒரு நிமிடம் பாட்டு படிக்கிறார்ல, அபு பக்கர் உமர் உஸ்மான் போன்றோர் யாரை சொல்லலான்னு சொல்லி ஒரு பாட்டு படிப்பார் இந்த மக்கத்து மலரேன்னு ஒரு பாட்டில். அதில் என்ன செய்வார்னா அபு பக்கர் உமர் உஸ்மான் அழுத்திக்கிட்டு சொல்லுவார். அப்போ இன்னும் சொல்ல போனால் அந்த அபு பக்கரை கூட என்ன செய்வார்னு கேட்டால் வந்து வெறும் பக்கர்ன்ற ஒரு படிச்சிருப்பார் பாட்டில். மண்ணிலே பிறந்ததேனோன்னு ஒரு பாட்டு படிக்கும்போது தக்க துணை பக்கருடன் எங்கள் பெருமானே தானடைந்தீர் மாமதீனா எங்கள் பெருமானன்னு படிப்பார். தக்க துணை பக்கருடன் பார். அவ முதல்ல அபு பக்கரில் அபு வேற விட்டு விட்டார், ரெண்டாவது அவரை பக்கர் ஆக்கி விட்டார். தக்க துணை அபு பக்கருடன், அபு பக்கர் தான் அவர். அவருடைய பேர் வந்து அபு பக்கர். இது நீங்கள் கேட்ட கேள்வி கிடையாது. இந்த பேரை வந்து தப்பாக சில பேர் பக்கர்னு என்ன செய்கிறாங்க, அப்படி அழைச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி பாட்டுகளை கேட்டு அப்படி தான் உச்சரிப்புன்னு நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த அபு பக்கர் அபு பக்கர்னு சொல்லி பழக்கத்தில் உள்ளதை வைத்துக்கொண்டு அவங்களும் அப்படி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர் வேறு மொழியில் உள்ள ஒரு சொல்லை நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னால் அந்த மொழியில் என்ன மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி தானே பயன்படுத்தணும். அந்த அடிப்படையில் அபு பக்கர், சரியா? அபு பக்கர் கேட்குறாரு, ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்து வாருங்கள், அவ்விரண்டும் வறுமையும் பாவத்தையும் போக்கி விடுகிறது என்று ஹதீஸ் உள்ளதா, அதன் விளக்கம் என்ன கேட்குறார். அதாவது ஹஜ்ஜை உம்ராவையும் தொடர்ந்து செஞ்சு வாருங்கள்னு வருதுல, அந்த அவர் சொல்கிற கருத்துப்பட ஒரு ஹதீஸ் இருக்குது. அதாவது தொடர்ந்து செய்து வாருங்கள்னு சொன்னால் அதாவது அடிக்கடி ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யுங்கிற ஒரு அர்த்தம், அந்த அர்த்தத்தில் வர்ற மாதிரி இந்த மொழிபெயர்ப்பு இருக்கிறது. மூலத்தில் அப்படி இல்லை. எப்படி வருதுன்னு கேட்டால் ஹஜ்ஜை தொடர்ந்து உம்ராவை செய்யுங்கள், வெறும் ஹஜ்ஜை மட்டும் செய்யாதீங்க. மூலத்தில் எப்படி வருதுன்னு கேட்டால் தாபியூ பைனல் ஹஜ்ஜி உல் உம்ரா, ஹஜ்ஜு உம்ராவுக்கு மத்தியில் ஒன்றின் பின் ஒன்றாக அதை செய்யுங்கள் அப்படின்னு இருக்கிறது. அதாவது ஹஜ்ஜை மட்டும் செஞ்சுட்டு உம்ரா செய்யாமல் வந்துடாதீங்க, உம்ரா செஞ்சுட்டு ஹஜ்ஜு செய்யாமல் வந்துடாதீங்க, ரெண்டையும் சேர்த்து செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நன்மைன்னு அதுதான். அது தொடர்ந்து செய்யுங்கள்னு மொழிபெயர்த்த.
அந்த அர்த்தத்தை தரமாட்டேங்குது. தொடர்ந்து செய்யலாம்னு அர்த்தம். ஹஜ்ஜை உம்ரா செஞ்சுட்டே இருக்கணும் போல இருக்குது, வருஷம் வருஷம் மாதம் மாதம் உம்ராவுக்கு போயிட்டு இருக்கணும் தொடர்ந்து. அது தொடர்ந்துலாம் கிடையாது, ஒரு தடவை தான். ஒரு தடவை நீங்கள் செய்ய போகிறீங்க. செய்யும் பொழுது ஹஜ்ஜை உம்ராவை இணைத்து செய்யுங்கள்ங்கிறாங்க. தாபியூ பைனல் ஹஜ்ஜி உல் உம்ரா, ஹஜ்ஜி உம்ராவுக்கு மத்திய இடையே வந்து ஒன்றை ஒன்று தொடரச் செய்யுங்கள். உம்ராவை தொடர்ந்து ஹஜ்ஜு, ஹஜ்ஜை தொடர்ந்து உம்ரான்னு அப்படி செய்யுங்க. அப்படி தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற அந்த மொழிபெயர்ப்பு படி பார்த்தோம்னா வேறு அர்த்தம் வந்துடுது. ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்து வாருங்கள், செய்து வாருங்கள் வேறு போட்டு என்னவாயிருது, ஹதீஸுடைய மீனிங்கே மாறிக்கிறது. அப்போ என்ன அர்த்தம் வருது? எப்போ பார்த்தாலும் ஹஜ் உம்ரா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நூற்றுக்கணக்கான ஹஜ்ஜி நூற்றுக்கணக்கான உம்ரா செய்யணுங்கிற மாதிரி, அல்லது ஒரு நூற்றுக்கணக்கில் இல்லாட்டா ஒரு 10-15 ஹஜ்ஜு செய்யணுங்கிற மாதிரி, அப்படிலாம் கிடையாது. ஒரு ஹஜ்ஜு ஒரு உம்ராவை போதுமானது. வணங்குதா? அந்த ஹஜ்ஜு உம்ராவை சேர்த்து சேர்த்து செய்யுங்கன்னு வருது. வணங்குதா? தொடர்ந்துங்கிற அர்த்தம் இதை தொடர்ந்து அது, அதை தொடர்ந்து இது, அப்படி தொடர்ந்து வருதே தவிர கண்டினியூட்டிங்கிற ஒரு அர்த்தத்தில் அது வரல. அது மொழிபெயர்ப்பில் அப்படி தான் நீங்கள் போட்டிருக்கிறீங்க, அப்படி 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 மொழிபெயர்த்தா தப்பான அர்த்தம் வந்துடுது. அது ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், நசையில் வர நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. இந்த கருத்தில் வரக்கூடிய ஹதீஸுகள் நிறைய பலவீனமானது நிறைய இருக்கிறது, சரியான ஹதீஸும் இருக்கிறது. அந்த சரியான ஹதீஸை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். தாபியூ பைனல் ஹஜ்ஜி உல் உம்ரத்தி, ஹஜ்ஜி உம்ராவுக்கு இடையில் ஒன்றை ஒன்று தொடர செய்யுங்கள். இப்போ இன்னஹுமா, அந்த ரெண்டும் என்ஃபியானில் ஃபக்ர, வறுமையை நீக்கும், துனூப பாவங்களையும் நீக்கும். கமா என்ஃபில் கீரு ஹபசல் ஹதீத், அந்த துருத்தி எப்படி இரும்புடைய துருவை நீக்குமோ, துருத்தி வச்சு இரும்பை பழுக்க வைப்பாங்கல்ல, இரும்பை போட்டு துரு பிடிச்ச இரும்பை கொண்டு போய் நெருப்பில் பழுக்க போட்டிங்கன்னு சொன்னால் துருத்தியில் காற்று ஊதுனோன்னு என்ன செய்யும், அது நல்லா பழுத்து போயிருமா. அப்புறம் எடுத்து ரெண்டு தட்டு தட்டுனா துருவெலாம் போயிடும், புது இரும்பாக போயிடும். அப்போ எப்படி இரும்பு வந்து துருத்தி வந்து எப்படி வந்து இரும்புடைய துருக்களை எல்லாம் நீக்கி விடுகிறதோ அந்த மாதிரி ஹஜ் உம்ரா வந்து ரெண்டுமே சேர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய பாவங்களை நீக்கிறோம், அதோட வறுமையை நீக்கிறோங்கிறாங்க. பொதுவாக இபாதத்துகளுக்கு வந்து நம்ம பார்த்த வகையில் உலகத்து லாபம் வர்ற மாதிரியான விஷயங்கள் ஜாஸ்தியாக கிடைக்காது, மறுமை தான் பெரும்பாலும் இருக்கும். இந்த மாதிரி 1-2 ஹதீஸ்லாம் என்ன வருதுன்னு கேட்டால் வறுமை நீங்கும். நீங்கள் வந்து ஹஜ்ஜி உம்ராவை ஹஜ்ஜுக்கு அடுத்து உம்ரா செஞ்சீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், உங்களை வறுமையை கொஞ்சம் நீக்குவான் அப்படிங்கிற துன்யாவுடைய விஷயமும் ஆகிறது வருது, பாவமும் சேர்ந்து வருது, பாவமும் நீங்கிரும் வறுமையும் நீங்கிரும் என்று வருகிறது. இது சரியான ஹதீஸ் தான். ஆனால் அதில் மொழிபெயர்ப்பு தப்பான அர்த்தம் தர்ற மாதிரி வருது. தொடர்ச்சி ஹஜ் உம்ரா செஞ்சுக்கிட்டே இருங்கன்னு அர்த்தம் கிடையாது, ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்யுங்கன்னு அர்த்தம்.